சென்ற ஞாயிற்றுக்கிழமை ஈரான் அதிபர் இப்ராஹிம் ரைசி மற்றும் ஃபாரின் மினிஸ்டர் அமீர் இவங்க இருவருமே சென்ற ஹெலிகாப்டர் வந்து விபத்துக்குள்ளாகி இறந்து போயிட்டாங்க ரெண்டு பேருமே. அதனால் இந்தியாவுக்கு ஏதாவது பாதிப்பு இருக்கா? அது மட்டும் இல்லாமல் ஈரானில் நடக்கக்கூடிய அரசியல் சூழ்நிலைகள் மற்றும் அங்கே என்ன நிலவுது, ஏன்னா அடுத்த அதிபரை தேர்ந்தெடுக்கணும்ல, அதனால் என்ன முடிவு பண்ணியிருக்காங்க, என்ன அங்கே அரசியல் குழப்பங்கள் நிலவுது அப்படிங்கிறதான் இந்த வீடியோ நம்ம தெளிவாக பார்க்க போகிறோங்க. இப்போ நீங்கள் என்கிட்ட ஒன்று கேட்கலாம், இப்போ ஈரான் அதிபர் செத்து போனதுக்கு இந்தியாவுக்கு என்னப்பா சம்பந்தம் அப்படின்னு என்கிட்ட கேட்கலாம். சரியாக உங்களுக்கு சொல்லப்போனால் இவர் இறந்து போகிறதுக்கு ஒரு இரண்டு வாரத்துக்கு முன்னாடி இந்தியா வந்துட்டுங்க சபகர் அப்படிங்கிற ஒரு துறைமுகத்தை பத்து வருஷத்துக்கு லீஸுக்கு எடுக்கிறாங்க நம்ம இந்தியா. இப்போ உங்களுக்கு தெரியும், ஸ்ரீலங்கா என்று அழைக்கக்கூடிய சிலோனில் இருக்கக்கூடிய ஹம்மந்தோட்டா துறைமுகத்தை சைனா வந்து தொண்ணூத்தொம்பது வருஷம் லீஸுக்கு எடுத்திருக்காங்க. இப்போ நம்ம அதுக்கு தான் அதே மாதிரி ஒரு சூழ்நிலைக்கு தான் வந்து ஈரானில் இருக்கக்கூடிய சபகர் துறைமுகத்தை வாங்கியிருக்கிறோம் அப்படின்னு கேட்டால் கிடையாதுங்க. நம்ம வாங்கிக்கிறது எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வர்த்தகத்துக்காக நம்ம வந்து அதை அந்த போர்ட்டை வந்து பத்து வருஷம் லீஸுக்கு எடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ அந்த துறைமுகம் வாங்குறதுனால நமக்கு இந்தியாவுக்கு என்னப்பா லாபம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதில் பல மடங்கு இந்தியாவுக்கு, ஈரான் மற்றும் ரஷ்யாவுக்கு மூணு பேர்த்துக்கு தான் லாபம். இதில் உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும், நியூஸ்லாம் பார்த்துருந்தீங்கன்னா. இந்தியா வந்துட்டு சபகர் துறைமுகத்தை பத்து வருஷம் லீஸுக்கு எடுக்கிறேன் அப்படிங்கிற ஒப்பந்தத்தில் கையெழுத்து போட்டதுமே அமெரிக்காவுக்கு பிடிக்கலன்னு கூட சொல்லலாங்க. அமெரிக்கா உடனே வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, ஈரானுடைய எந்த நாடு வர்த்தகமோ அல்லது வேறு ஏதாவது ஒரு கொள்கை வச்சுக்கிட்டாலோ அந்த நாட்டுக்கும் நாங்கள் வந்து பொருளாதார தடை போடுவோம், சேங்ஷன் போடுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி வந்து ஈரானோட இந்தியா எதுவுமே வர்த்தகம் எதுவுமே வச்சுக்கலையா, இதில் எந்த ஒரு ரிலேஷன்ஷிப்பும் வச்சுக்கலையா அப்படின்னு கேட்டால் அப்படி கிடையாதுங்க. இதுக்கு முன்னாடியும் நம்ம வந்து ஈரான்லேருந்து ஆயில் வாங்கிட்டு தாங்க இருந்திருக்கோம். ஆனால் அப்போ இருந்த ட்ரம்ப் அரசாங்கம், அதாவது நம்ம வந்து இந்த மாதிரி ஈரான்லேருந்து நாங்கள் வந்து கச்சா எண்ணெய் வாங்கிட்டு தான் இருப்போம். அப்போ அந்த அரசாங்கம், ட்ரம்ப் அரசாங்கம் என்ன சொல்லுச்சுன்னா, இந்தியாவுக்கு வந்து நாங்கள் விலக்களிக்கிறோம், இந்தியாவுக்கு மட்டும் நாங்கள் ஸ்பெஷல் பெர்மிஷன் தரோம், அவங்க வந்து ஈரான்லேருந்து ஆயில் அதாவது கச்சா எண்ணெய் இறக்குமதி செஞ்சுக்கலாம். அமெரிக்கா வந்து ரஷ்யா மேலே பொருளாதாரம் போட்டுச்சு. ஆனால் நம்ம எப்படி ரஷ்யாட்டிருந்து ஆயில் இறக்குமதி பண்ணிகிட்டு இருக்கிறோமோ அதே மாதிரி ஈரான்லேருந்து நம்ம ஆயில் இறக்குமதி பண்ணிட்டு தாங்க இருக்கோம். ஆனால் இப்போ வந்து சபகர் துறைமுகத்தை பத்து வருஷம் இந்தியா வந்து லீஸுக்கு எடுத்துக்கிறத பார்த்துட்டு அமெரிக்கா வந்து இனிமேல் அந்த மாதிரி சேங்ஷன், அதாவது அந்த மாதிரி பர்மிஷன், ஸ்பெஷல் பர்மிஷன்லாம் யாருக்கும் கிடையாது, எல்லாத்துக்கும் ஒரே சட்டம் தான். இப்போ இருக்கிறது பைடன் அரசாங்கங்க. அமெரிக்காவுக்கு கடும் கோவங்க. இப்போ அமெரிக்காவுக்கு பிரச்சனை என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஈரானும் அமெரிக்காவோட எதிரி நாடு, அது மட்டும் இல்லாமல் ரஷ்யாவும் அமெரிக்காவோட எதிரி நாடு, அதனால அமெரிக்கா கோவப்படுது. ஆனால் இது ரெண்டுக்குமே இல்லாமல் வேறு ரெண்டு நாடு ஒரு மிகப்பெரிய ஒரு கோபத்தில் இருக்குதுன்னு கூட சொல்லுவாங்க. அது எந்தெந்த நாடுன்னு பார்த்தீங்கன்னா சீனாவும் பாகிஸ்தானும் தாங்க. என்ன ஒரு கோபம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது உருவாக்கி வச்ச அந்த ரெண்டு நாடுகளும் உருவாக்கி வச்ச ட்ரேட் ரூட் ஒன்று இருக்குங்க. இப்போ அதுக்கு இணையாக இப்போ இந்தியா மற்றும் ஈரான் மற்றும் ரஷ்யா மூன்று நாடுகளும் சேர்ந்து அந்த சீப்பக் காரிடோருக்கு ஈக்குவலாக இன்னொரு காரிடோர் நம்ம உருவாக்கி பொருளாதாரத்தை வந்து மேம்படுத்துறதுக்காக உருவாக்கின இந்த வழித்தடம் வந்து எல்லா நாடுமே பயன்படுத்திக்கலாங்க. நாட்டுக்கு ஒரே ஆப்ஷன் தான். இப்போ சீனாவை பாகிஸ்தான் உருவாக்கின அந்த ஒரு பர்டிகுலர் ட்ரேட் ரூட் தான் வந்து யூஸ் பண்ண முடியும். இப்போ வந்து இந்தியா, ஈரான், ரஷ்யா உருவாக்கி வச்ச இன்னொரு ட்ரேட் ரூட் இருக்குங்க. இப்போ வந்து முதலுக்கு இப்போ ஒரு நம்ம ஒரு ஊருக்கு போகிறோம்னு வைங்க, இப்போ அங்கே ஒரு டோல்கேட் இருக்குது. இப்போ ஒரே டோல்கேட்டு தான் இருக்குது. அந்த டோல்கேட்டுக்கு ஒரு நூறுரூவா வசூல் பண்ணுறாங்க ஒரு காருக்கு அப்படின்னா ஒரு வழியே இல்லை, நூறுரூவா கொடுத்துட்டு தான் போய் ஆகணுங்க. இப்போது அதுவே இன்னொரு ரூட் இருக்குது. அந்த ரூட்டில் வந்து ஒரு ஐம்பது ரூபா தான் கேட்குறாங்க அப்படின்னா எல்லோரும் என்ன பண்ணுவாங்க, அந்த ஐம்பது ரூபா இருக்கக்கூடிய டோல்கேட் ரூட்டில் தானே யூஸ் பண்ணுவாங்க, அங்கே தானே போவாங்க. அந்த மாதிரி உலக நாடுகளுக்கு ரெண்டு ட்ரேட் ரூட் இருக்குங்க. ஒன்றா அப்படி போய்க்கலாம், இல்லை இப்படி போய்க்கலாம். அப்படின்னு வரப்போ ஈஸியான ட்ரேட் ரூட் எதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம உருவாக்கி வச்சிருக்கக்கூடிய இந்த சபகர் துறைமுகம் மற்றும் அங்கே மேற்குலக நாட்டுக்கு போய் கனெக்ட் ஆகக்கூடிய அந்த காரிடோர் வந்து ஈஸியான ஒரு ட்ரேட் ரூட்டுன்னு சொல்லலாங்க. அடுத்து ஈரானுக்குள்ளே வந்துடலாங்க. இப்போ ஈரானில் வந்து அதிபர் செத்து போனார்ல, அதுக்கு என்ன காரணம்னு நீங்கள் எல்லோரும் நினைக்கிறீங்கன்னு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஆனால் எனக்கு என்ன தோணுதுன்னா, ஹெலிகாப்டர் வந்துட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து அமெரிக்காவோட ஹெலிகாப்டர். அதாவது ஈரானில் வந்து அமெரிக்காவோட ஹெலிகாப்டரும் இருக்குது, ரஷ்யாவோட ஹெலிகாப்டரும் இருக்குது. ஈவன் தான் அவங்க வந்து அங்கேருந்து தான் வாங்குறாங்க. இப்போ நம்ம எப்படி ஃப்ரான்ஸ்லேருந்து ரஃபேல் வாங்கினோமோ அதே மாதிரி ஈரான் வந்துட்டு அமெரிக்காட்டிருந்தும் ரஷ்யாட்டிருந்துட்டும் ஹெலிகாப்டர் வாங்கியிருக்கிறாங்க. எப்போனா பொருளா அமெரிக்கா வந்து பொருளாதார தடைக்கு போகிறதுக்கு முன்னாடி வாங்கியிருக்கிறாங்க. இப்போ அந்த ஹெலிகாப்டரை ஹேக் பண்ண முடியும் அப்படின்னு கூட சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஒரு வேளை அந்த மாதிரி ஹேக் பண்ணி இஸ்ரேலும் அமெரிக்காவோ அதனால ஏதோ ஒரு நாடு வந்து ஈரான் அதிபரை கொன்றிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ரூமரோ அது உண்மையோ என்னன்னு தெரியலைங்க. அது நியூஸ் போயிட்டு இருக்குன்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லைங்க, இப்போ அடுத்ததாக சொல்லக்கூடியது என்னன்னா, ஈரான் மேலே அமெரிக்கா நாற்பத்தஞ்சு வருஷமாக நாற்பத்தஞ்சு வருஷமாக பொருளாதார தடை போட்டிருக்குறேங்க. ஒரு பொருளாதார தடையினால் ஒரு நாடு எவ்வளோ பாதிப்புக்குள்ளாகுதுன்னு இது மூலிமா நீங்கள் தெரிஞ்சுக்கலாங்க. அதாவது ஒரு அதிபர் செல்கிற ஒரு ஹெலிகாப்டரு எவ்வளோ பழமையான ஹெலிகாப்டராக இருக்கணும். நாற்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி பழமைனா அது நீங்கள் கா கால்குலேட் பண்ணிக்கிங்க. இப்போ எல்லாருமே வந்து அதிநவீன வெப்பன்ஸுக்கு வந்து உருவாகிட்டு இருக்கிறாங்க, அதாவது தயாராகிட்டு இருக்கிறாங்க, சேஞ்ச் ஆகிட்டு இருக்கிறாங்க. அப்படி இருக்கிறப்போ ஈரான் அதிபர் செல்லக்கூடிய ஒரு அதிபர், ஒரு நாட்டோட அதிபர் செல்லக்கூடிய ஹெலிகாப்டரு பழமையான ஹெலிகாப்டர்னா அந்த அமெரிக்கா போட்ட பொருளாதார தடை வந்து அந்த நாட்டை எவ்வளோ பாதிப்புக்குள்ளாக்கிக்கும் அப்படின்னு நினச்சி பாருங்க. நீங்கள் எல்லாம் நினைக்கலாம், இப்போ வந்து ஈரான் மேலே மட்டும்தான் வந்து அமெரிக்கா வந்து சேங்ஷன் போட்டிருக்கா அப்படின்னு பார்த்தா கிடையாது. ஈரான் மேலே மட்டும் சேங்ஷன் போட்டிருக்கா அப்படிங்கிறத கண்டிப்பாக கிடையாதுங்க. ரஷ்யா மேலே மிகப்பெரிய சேங்ஷன். ஆனால் ஈரான் மேலே நாற்பத்தஞ்சு வருஷமாக சேங்ஷன் இருக்குது, பொருளாதார தடை இருக்குதுங்க. இப்போ ரஷ்யாவுக்கு பொருளாதார தடை எப்போ போட்டாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஜார்ஜியாவோட நிலப்பகுதி வந்து ரஷ்யா கையகப்படுத்துது அப்படின்னு சொல்லிட்டு அப்போ தான் வந்து பொருளாதார தடை போட ஆரம்பித்தாங்க. இப்போ ரஷ்யாவை அந்தளவுக்கு பாதிச்சுதான்னு கேட்டால் கிடையாது. இப்போ ரஷ்யாவை மறுத்துட்டு வேறு எந்த நாடும் இருக்க முடியாது. ஏன்னா இப்போ ரஷ்யா வந்து கேஸு, ரஷ்யாவை டிபெண்ட் பண்ணி தான் மேற்குலக நாடுகள் பாதி நாடு இருக்குன்னு கூட சொல்லலாங்க. ஆனால் ஈரான் அப்படி கிடையாது, இறக்குமதி அதுக்கு அதிகமாக தேவை. அதே மாதிரி தான் ரஷ்யா வந்து ரஷ்யாட்டிருந்து இறக்குமதி பண்ணுற நாடுகள் தான் நிறையா இருக்குது மேற்குலக நாடுகள். ரஷ்யா வந்து இறக்குமதி பண்ணுறது கம்மி தான், உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். அதாவது ரஷ்யாட்டிருந்து எல்லா பொருளும் மேற்குலக நாடுகளுக்கு வேணும். மேற்குலக நாட்டில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன பொருள் தான் ரஷ்யாவுக்கு வேணும். அதனால் ரஷ்யாவுக்கு எந்த பாதிப்பு வராதுங்க. இப்போ அது மட்டும் இல்லைங்க, அது ஒரு காரணம். ரெண்டாவது காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ரஷ்யா வந்து தற்சார்பு பொருளாதாரத்தில் நிரம்பி வழியுது. அதாவது எப்படி சொல்கிறதுனா, அதுக்கு தேவையான பொருளை அதையே தானே விளைவிச்சு தானே செஞ்சு சாப்பிட்றதுன்னு கூட சொல்லலாங்க. அதாவது அதுக்கு தேவையான பொருளை முக்கால்வாசி ஒரு செவன்ட்டி டு எயிட்டி பர்சன்ட் அதுவே தயாரிச்சுக்குதுங்க. மீதி ஒரு twenty to twenty five thirty percent தான் வந்து வெளி வேறு நாட்டுக்கிட்டேலாம் வாங்குதுன்னு கூட சொல்லலாம். இப்போ அமெரிக்கா போட்ட சாங்ஷன் வந்து ரஷ்யா வந்து அவ்வளோக்கு தாக்காது. ஏன்னு கேட்டிங்கன்னா, நட்பு நாடாக இருக்கக்கூடிய சீனா மற்றும் இந்தியா வந்து ரஷ்யாவுக்கு உதவுறாங்க. அதனால இந் ரஷ்யாவுக்கு ஒரு பத்து பர்சன்ட் பாதிப்பு இருக்கலாம். ஆனால் தொண்ணூறு சதவீதம் அதுக்கு பாதிப்பு கிடையாதுங்க. ஈரான் அதிபர் இறந்தது வந்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அது ஒரு கொலையா, அல்லது இஸ்ரேலோடைய மொசாட் அமைப்பு கொலை பண்ணியிருக்குமா, அல்லது அமெரிக்காவுடைய சிஐஏ அமைப்பு கொலை பண்ணியிருக்குமா அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அல்லது கொலையா, அல்லது வேறு உண்மையாலுமே ஒரு கால சூழ்நிலைக்கு ஏற்ற போது விபத்து ஏற்பட்டிருக்கா அப்படிங்கிறத நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். Dark Age Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
சீனாவும் பாகிஸ்தானும் தாங்க.